துணை ஜனாதிபதி தேர்தல் சி.பி. ராதாகிருஷ்ணன் வென்றது எப்படி? மாறி வாக்களித்த கருப்பு ஆடுகள், காங்கிரஸ் ஷாக். இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சி.பி. ராதாகிருஷ்ணன் 452 வாக்குகள் பெற்று எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிக வாக்குடன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இரண்டாவது உயரிய அரசியலமைப்பு பதவியான துணை ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகள் மாலை வெளியாயின. எதிர்க்கட்சி வேட்பாளர் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுதர்சன் ரெட்டி 300 வாக்குகள் பெற்றார். இந்த தேர்தலில் பதிவான மொத்த வாக்குகள் 767. இதில் பெரும்பான்மை பெறுவதற்கு 377 வாக்குகள் தேவைப்பட்ட நிலையில் ராதாகிருஷ்ணன் 452 வாக்குகளும் ரெட்டி 300 வாக்குகளும் பெற்றதாக மோடி அறிவித்தார். மக்களவை மற்றும் ராஜ்யசபாவின் தற்போதைய பலத்தின் அடிப்படையில் தேசிய ஜனநாயக கூட்டணி உறுப்பினர்களிடமிருந்து ராதாகிருஷ்ணன் குறைந்தபட்சம் 427 வாக்குகள் பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியின் 11 எம்பிக்கள் ஆதரவுடன் அவருக்கு 438 வாக்குகள் கிடைத்திருக்கும். சுயேட்சை மற்றும் நடுநிலையான எம்பிக்களின் வாக்குகளை சேர்த்தால் 449 வாக்குகள் மட்டுமே கிடைத்திருக்கும். அதே சமயம் இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் அனைவரும் பங்கேற்றதால் ரெட்டிக்கு 315 வாக்குகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இறுதி முடிவுகளில் ராதாகிருஷ்ணன் எதிர்பார்த்ததை விட அதிக வாக்குகள் பெற்றுள்ளார். ரெட்டி எதிர்பார்த்த எண்ணிக்கையை விட குறைவான வாக்குகளை பெற்றுள்ளார். அதாவது 15 வாக்குகள் எதிர்க்கட்சியிலிருந்து வந்திருந்தாலும் ராதாகிருஷ்ணன் எதிர்பார்ப்பதை விட சில வாக்குகள் அதிகம் பெற்றிருப்பது எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டை காட்டுகிறது. முக்கியமாக இந்திய கூட்டணியில் சில கருப்பு ஆடுகள் இருப்பதை உறுதி செய்கின்றன. அதாவது இந்திய கூட்டணிக்குள் பாஜகவிற்கு ஆதரவாக சிலர் இருப்பதை உறுதி செய்கிறது. துணை ஜனாதிபதி தேர்தல்களில் ரகசிய வாக்கெடுப்பு நடைபெறும். கட்சித் தலைவரின் கட்டளைக்கு எம்பிக்கள் கட்டுப்பட்டவர்கள் அல்ல. இருப்பினும் இத்தகைய குறுக்கு வாக்குப்பதிவுகள் எதிர்க்கட்சிகளுக்குள்ள பிளவுகளை வெளிப்படுத்துகின்றன.